சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லை, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்வீட் போலி தான். மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இதை பால் payasam த்துக்கு கூட சர்வ் பண்ணுவாங்க. நான் செய்ய போகிற பருப்பு போலியை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லோருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
பருப்பு போளி செய்கிறதுக்கு அவுட்ரு மாவு நம்ம மைதா மாவு எடுக்க போகிறோம். அது 1.5 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அது கூட ஒரு பிஞ்சு சால்ட்டு, அப்புறம் ஃபுட் கலர் இருந்தால் ஃபுட் கலர் போட்டுக்கோங்க, இல்லைன்னா மஞ்சப்பொடி ஒரு கொஞ்சோண்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பெசரி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைவோம். அது கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் பிசையணும், நல்லா சாஃப்டாக, அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த அளவு கொஞ்சம் ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், அது மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ தான் அது சாஃப்டாக வரும் போலி. இதுக்கு மேலே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட வரும் நல்லெண்ணெய் விடுங்க. அது கொஞ்சம் ஊறுனா தான் அது நல்லாயிருக்கும்.
இந்த எண்ணெய் மாவில் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா புரட்டி வச்சுக்கோங்க. இந்த போலி செய்கிறது வந்து அவ்வளோ பெரிய டிஃபிகல்ட்டான ப்ராசஸ்லாம் இல்லை. நான் செய்கிற ப்ராசஸை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடையில் வாங்குற மாதிரியே ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாம். இந்த மாவை மூடி வச்சுட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க.
போலி பூரணம் பண்ணுறதுக்கு நம்ம 1 கப் கடலைப்பருப்பு எடுக்க போகிறோம். பருப்பு கழுவிட்டேன். இனி அதில் கொஞ்சம் நேரம் தண்ணி விட்டு ஒரு நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வைக்கலாம். ஊற வச்ச கடலைப்பருப்பை நம்ம ஒரு குக்கரில் வேக வச்சிடலாம். ஒரு 4 விசில் வர்றது மாதிரி வேக வச்சுக்குவோம். நம்ம அது குக்கரில் இதை விசில் போயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துருச்சு. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்ம ஆற விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சுருக்கோம்ல அந்த கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பொடிச்சு, ஒன்றுமே அது முழுசாக இல்லாத மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கடலைப்பருப்பையும் முழுசாக அந்த பருப்புலாம் இல்லாமல் எல்லாத்தையும் இப்படி நைஸாக பொடிச்சு வச்சுக்கோங்க. 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கோம். அது மாதிரி 1 கப் சுகர் எடுக்கணும். நம்ம எல்லா பருப்பையும் இப்படி பொடிச்சு வச்ச பிறகு 1 கப் சுகரையும் லைட்டாக பொடிச்சு வச்சுட்டு அதை இப்படி சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணால் 1.25 கப் போட்டுக்கோங்க, 1 கப்பே கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அந்த சூட்டில் அந்த ரெண்டும் மெல்ட் ஆகி அப்படி சேர்ந்து வரும்.
இந்த மாதிரி இப்படி லூஸ் ஆகி வரும். அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் திக்காகும்போது, ரொம்ப திக்காக வேண்டாம், இந்த இருக்க இருக்க கடலைப்பருப்புனால கட்டி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கட்டியாகும்போது நம்ம இறக்கிடலாம். லைட்டாக கார்டமன் பவுட்ரு போட்டு இறக்க போகிறோம். கொஞ்சம் கிண்டிட்டு இருக்கலாம், அடிச்சு பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கனமான பாத்திரத்தையே யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவு நல்லா சுருண்டு திக்கான உடனே நம்ம லைட்டாக அந்த ஏலை பொடியை திரி இல்லாமல் லைட்டாக அரிச்சிட்டு அப்படி போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஆற வச்சிடறோம். நல்லா திக்காக அந்த கடலைப்பருப்பு நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்சுருந்தோம்ல அந்த மாவு, மைதா மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. அதில் எக்ஸ்ட்ரா ஆயில் இருந்தால் அதை எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம இதை ஸ்டஃப் பண்ண போகிறோம். நம்ம அந்த மாவுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். இதை இப்படி லைட்டாக இப்படி பரத்திட்டு நம்ம செஞ்சு வச்சுருந்தோம்ல அந்த கடலைப்பருப்பு உருண்டையை இதுக்குள்ளே வச்சு இப்படி ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இப்படி எக்ஸஸாக இருந்தால் இதை எடுத்துருங்க. எடுத்து இப்படி ரவுண்டாக பண்ணி இப்படி ஒரு 4-5 நேரம் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அது போலி சுட்டுடலாம். போலி தேய்க்கும் போது ஒட்டாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். போலி சுடுறதுக்கு நம்ம நெய்யும் எடுத்து வச்சுக்கலாம். நம்ம போலி இதை எடுத்துகிட்டு அந்த அரிசி மாவை லைட்டாக அப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வச்சு இப்படி தேய்ச்சிக்கலாம். இடையில அப்படி ஒட்டுச்சுன்னா லைட்டாக அரிசி மாவு போட்டுக்கலாம். ஒட்டாமல் வரணும். இப்படி ஒட்டுச்சுன்னா லைட்டாக மேலே அரிசி மாவு போட்டுக்கோங்க. நல்லா தின்னாக தேய்க்கணும். போலி நெய் சுட்டுடலாம். ரொம்ப நேரம் கறி வைக்கக்கூடாது. அப்படி வச்சோன்னா அப்படி மாற்றி மாற்றி போட்டுடலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே சுட்டுரும், வெந்துடும். கொஞ்சம் வந்தோடனே அப்படி லேசாக நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் மாற்றி போட்டுடலாம். அப்புறம் இங்கேயும் லைட்டாக நெய் லேசாக அப்படி தேய்ச்சி விட்டுருலாம்.
இப்படி மாற்றி மாற்றி போட்டு இப்படி மடக்கி எடுத்துடலாம். நம்ம அரிசி மாவு யூஸ் பண்ணுறதுனால இந்த தோசைக்கல் அப்படி கருப்பாக இருக்கும். நம்ம நல்ல ஒரு கிளாத் எடுத்துகிட்டு இது ஒவ்வொரு இதுக்கும் இப்படி லேசாக தொடச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இல்லை போலியில் கருப்பு கருப்பாக வந்துடும்.
நல்ல சூப்பரான டேஸ்டியான போலி ரெடி ஆயிடுச்சு. எப்படி சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy Deepavali. Okay, thank you, bye. Next வீடியோவில் வேறு recipe பார்க்கலாம். Please like, share and subscribe.